ஒரே மருந்து மற்றும் ஒரே சாவி. நீங்கள் தான் பிரச்சனை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் தான் மருந்து. நீங்கள் கதவின் பூட்டு என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அதை திறக்கும் திறவுகோல் நீங்கள் தான். Rumi. பிரச்சனை என்று நினைப்பது மனம், அந்த பிரச்சனையான மனதிற்கு மருந்தாவது புத்தி. கதவின் பூட்டு என்று நினைப்பது மனம், அந்த பூட்டிய கதவை திறக்கும் திறவுகோல் புத்தி. மனம் புத்தி இரண்டும் அவரவர்களுக்கு வெளியில் இல்லை, அவரவர்களின் உள்ளேயே உள்ளது. மேலும் மனம் என்பதும் புத்தி என்பது வெவ்வேறு இல்லை, இரண்டுமே ஒரே உணர்வின் இருவிதமான வெளிப்பாடுகள் தான். உணர்வானது ஒரு சமயம் விரிவடையும் உணர்வாகவும், மற்றொரு சமயம் வரையறுக்கப்பட்ட உணர்வாகவும் மாறி மாறி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இதில் மனம் என்பது வரையறுக்கப்பட்ட உணர்வின் வெளிப்பாடாகவும், அதுவே மருளாகவும் இருக்கிறது. புத்தி என்பது விரிவடையும் உணர்வின் வெளிப்பாடாக, அதுவே அருளாகவும் விளங்கிக் கொண்டு இருக்கிறது. மனம் பிரச்சனைக்கு உள்ளாகி அருளை நாடி செல்லும் போது, அவர்களது உணர்வின் விரிவடையும் தன்மை புத்தியாக வெளிப்பட்டு, அதுவே பிரச்சனைக்கும் மருந்தாகிறது. அதுபோன்று பூட்டப்பட்ட கதவாக மனம் நினைத்து அருளை நாடும் போது, அவர்களது உணர்வின் விரிவடையும் தன்மை புத்தியாக வெளிப்பட்டு, அதுவே பூட்டிய கதவை திறக்கும் திறவு கோலாகிறது. இவ்வாறு மாற்றமே இல்லாமல் விளங்கிக் கொண்டிருக்கும் அருளின் இயல்பை ஒருவர் தம்முள்ளே சதா சர்வ காலமும் உணரும் போது, அத்தகையவரின் உருவம், வடிவம், அடி, முடி, நடு, புத்தி, மனம், குணம் போன்ற யாவுமே அருள்மயமாக, அதுவே சிவமயமாக ஆகிவிடுகிறது. இத்தகைய அருளாளர்களின் அருளின் வெளிப்பாடானது, மற்ற எல்லா வகையான மனிதர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரே அருமருந்தாகவும், பூட்டப்பட்ட எல்லா வகையான மனிதர்களின் மனக்கதவுகளை திறக்கும் ஒரே திறவுகோலாகவும் அமைந்துவிடும். வள்ளல் பெருமானின் அருட்பெருஞ்ஜோதி அகவல. அருளே நம்மியல் அருளே நமுறு அருளே நம்வடிவாம் என்ற சிவமே. அருளே நமடி அருளே நம்முடி அருளே நம்நடு ஆம் என்ற சிவமே. அருளே நம்மறிவு அருளே நம்மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. திருச்சிற்றம்பலம். கூ.